சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு 78 சென்ட்டு புஞ்ச நிலம் சார். இப்போ சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுகாவில் அமைஞ்சிருக்கு சார். கரெக்டாக நம்ம ஸ்டேட் ஹைவேலேருந்து 1 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு சார். தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்குது சார். சைட்டு பாருங்கள், சைட்டு ஃபுல்லாக பென்சிங் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க சார். 78 சென்ட்டுக்கு பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு போர் ஒன்று போட்டு வச்சுருக்காங்க சார். ஃபுல்லாக பியூர் ரெட் சாயில் சார். நம்ம சின்னதாக ஒரு ஃபார்ம் பண்ணுறோங்க, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு இந்த இடம் வந்து கரெக்டாக சூட்டபுளாக இருக்கும் சார். சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது, ஒரே பாக்ஸாக இருக்குது சார். ஒரு போர் ஒன்று போட்டிருக்காங்க. நம்ம எதனா ஒரு ஷெட்டு மாதிரி கட்டி சர்வீஸ் வாங்கிக்கலாம் சார். பாருங்கள், ஃபுல்லாக பென்சிங் போட்டு கேட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பேக் சைடு ஒரு கேட்டு, ஃப்ரண்டேஜ் ஒரு கேட்டு. சைட்டு பாருங்கள் சார், ஒரே ஸ்கொயராக இருக்குது. கொஞ்சம் நிலம் தான், ரெட் சாயில் சார் ஃபுல்லாக. ஒரு போர் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க சார். இன்னும் சர்வீஸ் கிரீஸ் எதுவும் வாங்கலை, போர் மட்டும் போட்டு வச்சுருக்காங்க. பக்கத்தில் நம்ம சைட்டுக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குங்களா? அப்படியே பாருங்கள் சார், நம்ம சைட்டுக்கு பேக் சைடு ஒரு வீடு ஒன்று இருக்கும். நம்ம சைட்டுக்கு முன்னாடி ஒரு 500 அடி தூரத்தில் வந்து ஒரு வீடு, பெரிய வீடு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று பண்ணி வச்சுருப்பாங்க. கரெக்டாக ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரே ஒரு கிலோமீட்டர் தான் சார். 1 கிலோமீட்டருக்கு அதிகமாக கூட வராது சார். சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்கும், ஒரே பாக்ஸாக இருக்கும் சார் நம்மளுக்கு.